யோவான் ஸ்நானகனுக்கு கருவிலே இருக்கும் பொழுதே கர்த்தர் அவனை நிரப்ப ஆரம்பிச்சாரு. அல்லேலூயா. ஏன்னா அவன் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வர்றான். இந்த புதிய ஏற்பாட்டுக்குள்ள இவன் வரும் பொழுது நிறைய காரியங்களை யோவான் ஸ்நானகனை குறித்து மனதிலே வைத்து ஆண்டவர் இந்த காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த யோவான் ஸ்நானகனுக்கு இருந்த ஏராளமான குணங்களை நீங்க வேதத்துல வாசிக்க முடியும். அவன் ஒரு பயங்கரமான, அதனாலதான் அவன் எப்படி எலியா மாதிரியே ட்ரெஸ் பண்ணியிருந்தான். எதை சாப்பிட்டான், எதை ட்ரெஸ் பண்ணான். மார்க் ஒன்னாவது அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் வாசிங்க. வெட்டு கிளியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், அதுதான் அவனுக்கு கேஎஃப்சி. அங்க காட்டு தேன் தான் அவனுக்கு கொக்கோ கோலா. அதை குடிச்சு சாப்பிட்டு அழகா அங்க வாழ்ந்து கொண்டிருந்தான். அங்க இருக்கிற அந்த வனாந்திர வெயில்ல மயிர்கச்சை, அது பெரிய ஒட்டகத்துல செஞ்சு அந்த தோல்ல ட்ரெஸ்ஸை போட்டா எப்படி இருக்கும்? வெளியில காட்டன் ட்ரெஸ்ஸை போட்டாலே உள்ளுக்குள்ள எப்படி இருக்குது? கத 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 கதன்னு இருக்குது. இதுல இதே பாலஸ்தீனத்தினுடைய இன்னொரு பகுதியில ஒட்டக மயிர் தோலை உள்ள போத்துக்கிட்டு உள்ள நடக்கணும்னா என்ன செய்யும்? முடியாது. ஏன் அதை போட்டுக்கிட்டு இருந்தான் தெரியுமா? ஆண்டவரே பதில் சொல்றார் லூக்கா ஏழுல, நீங்க வீட்டுல போய் வாசிங்க. மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களை பார்க்க போனீர்களோ, அவர்களெல்லாம் அரண்மனையிலே இருப்பார்கள் அல்லவா, இவனோ இந்த வஸ்திரத்தை வாங்கினான். ஏன்? இதுதான் சீப்பரா கிடைக்கும். உண்மையா அதுதான். நான் ஒரு முறை காஞ்சிபுரத்துல ஃப்ரெட்டி என்ன ஒரு பாஸ்டர் அண்ணன் இருக்கிறாங்க, நல்ல ஒரு எங்களுக்கு எங்களோடு கூட இணைந்து ஓடுறவங்க. அந்த வழியை நான் போகும்போது பார்த்தேன், ஒரு கடையில் எழுதி போட்டிருந்தது, நாலு புடவை வாங்கினால் ஒன்பது புடவை இலவசம். நான் யோசிச்சேன், இது இந்த மாதிரி ஒன்று வாங்கிடலாமே அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாரு, அண்ணே இது முதல் மூணு மாசம் புடவையா இருக்கும், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸா மாறிடும், அதுக்கப்புறம் கை துணியாக தான் அதை யூஸ் பண்ண முடியும், அது மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த புடவை ஆடிக்கழிவில் போடுறது எப்படி போகுமா, மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒம்பது புடவை ஒன்று வாங்கினா ஒன்று. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கார முதலாளியே உள்ள போனா கூட அவரை மிதித்து கொன்றுவாங்க. யாரும் இடமே இல்லை, ஃபுல் கூட்டம். ஏன்னா மலிவான நிலையில எப்படியாவது வாங்கிட்டு போயிடலாம், ஏழை ஜனங்கள் ஏதாவது வாங்கிடலாம்னு யோசித்தாங்க. யோவான் ஸ்நானகன் அப்படிதான் மார்க்கெட்டுக்கு போய் என்ன செஞ்சான், எது கடைசியா நிற்குதோ அதை எடுத்துட்டு வந்தான், சிம்பிளா எடுத்துட்டு வந்தான். ஆனா புதிய ஏற்பாட்டுல இந்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவன் எப்படி இருப்பான்? தேவனின் சத்தமாய் இருப்பான். அவன் தேவ குரலை ஒலிக்கக்கூடியவனாய் இருப்பான். ஆண்டவருடைய காரியத்தை தன்னுடைய காதுகள்ல தெளிவா கேட்டு கர்த்தருக்கு வழியை உண்டாக்கி ஒரு எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காயிருப்பான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கடைசி நாட்கள்ல விரும்புகிறார். அப்ப இந்த புதிய ஏற்பாட்டுல இவ்வளவு வைராக்கியமா இருந்த சகரியா எலிசபெத்துக்கு அநேக நாட்களாய் குழந்தை இல்லாமல் கிடைத்த இந்த யோவான் ஸ்நானகன், எலியாவின் ஆவியை பெற்ற இந்த யோவான் ஸ்நானகனை குறித்து ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சு, புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நாம இதே எலியாவினுடைய பலத்தை பெற்றுக்கொண்டா நமக்குள்ள என்ன நடக்கும், நமக்குள்ள என்ன காரியங்கள் இருக்கும், அதை மாத்திரம் வேகமா சொல்ல விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் வாசிக்கலாம், வேகமா வாசிக்கலாம்.
ஒன்றாவது வசனம்.
திபேரியாவின் ராஜ்யபாரம் பண்ணின பதினைந்தாம் வருஷத்திலே பொந்தி பிலாத்து யூதேயாவுக்கு தேசாதிபதியாகவும் ஏரோது காற்பங்கு தேசாதிபதியாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாயும் அவன் சகோதரனாகிய பிலிப்பு காற்பங்கு தேசாதிபதியாகிய இத்துரேயாவுக்கும் திராகு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, இப்படி ஒரு ஒரு பேரா வருது. இதுல என்ன பிரதர் இருக்கு? இந்த காய்பா, காயாதபா, அப்புறம் இவங்க லிசா, திரேகா, இது என்ன பிரதர் இந்த வசனத்துல இருக்குது? கடைசியா வாசிங்க பார்ப்போம். ரெண்டாவது வசனத்தினுடைய ஆ
அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராயும் இருந்த காலத்தில் வனாந்திரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று.
ஆ ம் ம் ஆ ஆ இத்தனை பேருடைய லிஸ்டை எழுதி இவன் ஒருத்தனுக்கும் தேவ வார்த்தை கிடைக்கல, இவனுக்கு மட்டும்தான் கிடைச்சது. ஹல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் சொல்ல விரும்பினார். இத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு தான் வந்துச்சு? பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, நீங்க அந்த கூட்டத்துல இருப்பீங்களா? ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. ஒன்னு காய்பா பதவி பொறுப்பு இவைகளெல்லாம் இருந்துச்சு. இன்னொன்னு ஒண்ணுமே கிடையாது. வேதம் சொல்லுது, இந்த வேத வசனம் அப்படியே வந்து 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 கடைசியில் யார்கிட்ட வந்துச்சு? யோவான் ஸ்நானன் வந்துச்சு. அவனை தேவ சத்தமாய் மாற்றினது. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி முடிச்சிடுறேன். பிரேசில் தேசத்துல ஒரு அருமையான விசுவாசி இருந்தார். அவர் சுவிட்சர்லாந்து தேசத்துல இருந்து அங்க மூவ் பண்ணி போனவர். அவருக்கு இந்த தேசத்துல இருந்து அந்த தேசத்துல போய் ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஆண்டவர் என்னை உயர்த்தணும், ஆண்டவரே பிடிச்சு வாழக்கூடியவர். அப்ப ஒரு நாள் சொன்னாரு, உங்க சத்தம் என் காதுக்கு வரணும் ஆண்டவரே, அப்பதான் நான் செய்வேன். ஜெபம் பண்ணிட்டே இருந்தாரு. வீட்டுல எல்லாம் சொன்னாங்க, எதையாவது செய்யுங்களேன். இல்ல இல்ல, அங்கிருந்து மேல இருந்து வரணும் வரணும் வரணும்னு. கடைசியில் ஆண்டவர் சொன்னாரு, ஒரு மாட்டு பண்ணையை நீ ஆரம்பிச்சு பால் பண்ணையை உண்டாக்குன்னு சொல்லி. இவருக்கு ரொம்ப சோர்வாயிருச்சு. நல்ல தேசத்துல வந்து ஒரு ஐடி கம்பெனில வேலை கொடுப்பேன்னு சொன்னா பரவாயில்ல, எதை மேய்க்க சொல்லிட்டார் ஆண்டவர்? ஆமா, மாட்டு பண்ணையை ஆரம்பிக்க சொல்லிட்டார். சரி, அவருக்கு சுவிட்சர்லாந்துல நிறைய மாடுகள் உண்டு. சுவிஸ் சுவிஸ் தேசம் ஒரு அழகான தேசம், அழகான பெரிய பெரிய மாடுகளா இருக்கும். ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு வாக்கெடுப்புலாம் நடத்துவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் இருக்க முடியும். அப்படிலாம் நம்ம ஊர்ல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ அப்போ அந்த வாக்கெடுப்பு வித்தியாச வித்தியாசமா நடத்துவாங்க. சமீபத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாங்க, மாட்டுக்கு கொம்பு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? தேர்தல் வாக்கெடுப்பு, தேசம் முழுவதும் ஓட்டு போடுவாங்க. கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாங்க கொம்பு இருக்கணும், கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டாங்க கொம்பு இருக்கக்கூடாது. நீங்க கேட்பீங்க, இது என்ன பெரிய பிரச்சனையா? அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மாடு நிறைய புல்லை திங்கிறதுக்கு காரணம் இந்த கொம்பு வளர்றதுக்கு தான். அப்ப புல்லு குறைஞ்சு போயிருது. அதனால கொம்பை வெட்டிட்டோம்னா புல்லை கொஞ்சமா சாப்பிடும். எவ்வளவு க கருத்தா பார்த்துருக்காங்க. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, அவங்க புல்லை பத்தி கவலைப்படுறாங்க, நம்ம ஊர்ல ஃபுல்லை பத்தி கவலைப்படுறாங்க.
நம்ம ஊர்ல எங்கடா டாஸ்மார்க் ஆரம்பிச்சு, அதுதான் தேசங்களுக்குள்ள வித்தியாசம். சரி, நம்ம அந்த இதுக்கு போக வேண்டாம். இவரு அந்த தேசத்துக்கு போயிட்டு இப்போ ஆண்டவர் சொன்னார், மாட்டு சந்தைக்கு போ. காலில் போயிட்டாரு. நம்ம போனோம்னா கண்டிப்பா போய் பல்ல கில்ல பிடிச்சு வாழை கில்ல கிடிச்சு பார்ப்போம். அங்க ஒவ்வொரு தேசத்தினுடைய மாடா இருக்குது. இப்ப எந்த மாட்டை வாங்கணும்? கர்த்தர் வீட்டுல இருந்து சொன்னாரு, எந்த மாட்டு மேல ஒரு ஒளி வந்து விழுகிறதோ அந்த மாட்டை தான் நீ வாங்கணும். அப்ப மாட்டு சந்தைக்கு போனவங்க எல்லாம் பல்ல பார்த்தாங்க, தட்டி பார்த்தாங்க, பால் எவ்வளவு கொடுங்க. இவர் என்ன தெரியுமா செய்வாரு? மாட்டை முறைச்சு முறைச்சு சுத்தி சுத்தி வந்து பார்ப்பாரு. ஏன்னா இவருடைய கண்ணெல்லாம் எதுல இருக்குது? பளிச்சுன்னு ஒரு ஒளி வந்து விழும். இவர் முதல் மாட்டை பார்த்தாரு, இவன் தானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஒளியும் விழல. இன்னொருத்தன் வாங்கிட்டு போயிட்டான். சரி, அடுத்த கடைக்கு போனார், அடுத்த கடைக்கு போனாரு. இவருக்கே டயர்ட் ஆயிருச்சு. ஒளி வருமோ வரலையோ, எனக்கு பசி வந்துருச்சு ஆண்டவரே, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது. கடைசி கடை, சந்தையினுடைய கடைசி கடை, அங்க ஒரு நோஞ்சா மாடு. ஏன்னா விலை கூடுனது கூடுனது குறைஞ்சது குறைஞ்சது வந்துகிட்டே இருக்குது. கடைசி ரெண்டு மூணு கடை ஃபுல்லா நோஞ்சா மாடு. அவன் சொல்றான் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்ற ரேஞ்சுக்கு அங்க இருக்குது. இதை போய் இதுல போய் கர்த்தருடைய ஒளி விழுமா அப்படின்னு திரும்பினா டபால்னு ஒளி அது மேல விழுந்தது. யோசித்தாரு, ஆண்டவரே இது என்ன ஆண்டவரே, சத்ரு எதுவும் நம்மளை ஏமாத்துறானா? இவருக்கு உடனே ஒரு சந்தேகம், ஆண்டவர் சொன்னதை சத்ரு கேட்டு இந்த நோஞ்சா மாட்டு மேல ஒரு வெளி வெளிச்சத்தை போட்டு செய்யறானான்னு சொல்லி கடைசியில பார்த்து சரி ஏதோ வாங்கிருவோன்னு சொல்லி அந்த மாட்டை கம்மியான விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு அங்க போய் அதுக்கு சில காரியங்களெல்லாம் கொடுத்த உடனே அது இந்த ஊதுன பலூன் மாதிரி பயங்கரமா பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. ஏராளமான பாலை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இவருக்கு பயங்கர சந்தோஷம், வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு. அடுத்த முறை கேட்டாரு, அடுத்த முறை ஆண்டவர் சொன்னார் மறுபடியும் போ ஒளி விழும். இவருக்கு தான் தெரியும். அப்ப நேரா கடைசி கடைக்கே போயிருவோம்னு சொல்லி முதல் கடையெல்லாம் ஸ்கிப் பண்ணி கடைசிக்கு போனார். அங்க ஒளியே விழல. இந்த முறை ஆண்டவர் வேற ஒரு இடத்தை நடத்தினாரு. வேறு வேறு வெரைட்டிஸ் உள்ள வர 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 பால் பண்ண பெருசாகி பெருசாகி இன்றைக்கு பிரேசில் தேசத்திலேயே மிகப்பெரிய நபர்கள்ல அவரும் ஒருவராய் உயர்த்தப்பட்டிருக்கிறார். அவர் சமீபத்தில் வரும்போது அந்த சாட்சியை சொன்னார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கேட்டது காரணம் என்ன? ஒரே ஒரு தேவ சத்தத்தை தெளிவா கேட்டாங்க. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, இந்த புதிய ஏற்பாட்டுல ஒரு சத்தத்தை கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் அடுத்த நிலைமைக்கு போயிட முடியும். இவன் எங்க இருந்து சத்தம் கேட்டான் தெரியுமா? அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதே சத்தம் கேட்க ஆரம்பிச்சான். எலிசபெத்தினுடைய வயிற்றுக்குள் இவன் இருக்கும் பொழுது மரியாள் வந்து ஆண்டவரை குறித்து பேசின பொழுது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிற்று. வார்த்தை நல்லா இருக்கும். It jerked.
அந்த துள்ளின அந்த சத்தத்தை அந்த வயசுல இருந்து கேட்டதுனால அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, டேய் நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இதை மட்டும் செய், அதை செய்தான் கர்த்தர் அவனை ஆச்சரியமாய் மாற்றினார். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில ஏராளமான ஆலோசனைகளை சுற்றிலும் கேட்பதை விட, சொந்த அறிவை பயன்படுத்தி நாம் செய்வதை விட, எலியாவின் ஆவியும் பலனும் நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பலத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒன்றே நான் செய்ய வேண்டும், என்னுடைய செவிகளை அவருக்கு நேராய் திருப்பி அவர் சொல்வதற்கு கீழ்ப்படிந்தால், கேட்டால் மட்டுமல்ல, என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிந்து விட்டால் போதும், ஜனங்களினுடைய இருதயத்தை திருப்பி ஆயத்தப்படுத்துகிற கூட்டத்துக்குள் வந்து விடுகிறது.